மெல்போர்னில் தட்டம்மை நோயாளி ஒருவர் பதிவாகியதை அடுத்து விக்டோரியா மாகாணத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாத இறுதியில் கிரான்போன் பகுதியில் தட்டம்மை நோயால் பாதிக்கப்பட்ட ஒருவர் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து சுகாதாரத்துறை இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. இதன்படி அண்மையில் விக்டோரியா மாநிலத்தில் தட்டம்மை நோயாளி ஒருவர் அடையாளம் காணப்படுவது இது நான்காவது தடவையாக கருதப்படுகிறது. 4 நோயாளிகளும் தென்கிழக்கு ஆசியாவில் பயணம் செய்தவர்கள் என்பது சிறப்பம்சமாகும். இந்த நோயாளிகள் டிசம்பர் 27 மற்றும் 28 ஆகிய தேதிகளில் தென்கிழக்கு மெல்போர்னின் கிரான்போன் பகுதியில் 2 பொது இடங்களில் சென்றதாக மாநில சுகாதாரத்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஆண்டு ஜனவரி முதல் 12 மாத கால பகுதியில் விக்டோரியா மாநிலத்தில் 17 தட்டம்மை நோயாளிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். தட்டம்மை மிகவும் தொற்றும் வைரஸ் நிலை. மேலும் சொறி மற்றும் அதிக காய்ச்சல் அதன் சில அறிகுறிகளாக கூறப்படுகிறது. மேலும் இவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவ சிகிச்சை பெற்று சுகாதார திணைக்களத்தின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுமாறும் கூறப்பட்டுள்ளது.